Hi friends, welcome to Sandhya Kutty Channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஈஸியான மெத்தடில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஸ்நாக்ஸ் அண்ட் ஸ்வீட் ரெசிபின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏற்கனவே பார்த்தீங்களன்னா நான் மைதா மாவு வச்சு நல்ல ஒரு மொறுமொறுப்பான கிறிஸ்பியான ஸ்நாக்ஸ் வந்து நான் செய்திருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சி போய் நிறைய பேர் வந்து லைக்கும் போட்டீங்க, சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. அதே போல் இந்த வீடியோக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தகுந்தாற் போல் நான் எவ்வளோ ஈஸியாக வந்து என்னால் செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக வந்து நான் அப்லோட் பண்ணலான்ட்டு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. அரை கப் அளவுக்கு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நம்ம ஒரு விக்ஸ் வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். சப்போஸ் வந்து விக்ஸ் இல்லைன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சு கூட நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து முழுமையாக கரையணுங்க. அது வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, சர்க்கரை ஒரு அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு நெய் வந்து சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ரீஃபண்ட் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆனால் வந்து ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக பார்த்து சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாம் சேர்த்து நல்லா வந்து கரையிற வரைக்கும், ஒன்றா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் இது போல மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோம். இப்போ எந்த கப்பால அளந்து எடுத்துக்கிட்டீங்களோ அதே கப்பால 2 கப் அளவுக்கு நம்ம மைதா மாவு சேர்த்துக்கலாங்க. எந்த பிஸ்கெட் பாத்தீங்களா நம்ம கோதுமை மாவுல கூட செய்யலாங்க. நான் ஏற்கனவே கோதுமை மாவுல எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருக்கேன். அது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஏற்கனவே அப்லோடு பண்ணது வந்து கோதுமை மாவுல வந்து நான் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேங்க. இது வந்து மைதா மாவு பிஸ்கெட் வந்து இது. இப்போ வந்து நல்லா கைகளால சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்து இருக்க தண்ணியோட அளவும் சர்க்கரையோட அளவும் கரெக்டா இருக்கும். சப்போஸ் வந்து எக்ஸ்ட்ரா தண்ணி ஆயிடுச்சுன்னா நீங்க மாவு வந்து சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான பக்குவமா இருக்கும். பாருங்க, இப்போ வந்து தண்ணி வந்து பத்தாத அளவுக்கு தான் தெரியுது. ஆனா வந்து நம்ம சுகர் சேர்த்து இருக்கிறதுனால இதுவே கரெக்டான பக்குவமா இருக்கும். ஃபர்ஸ்ட்லேயே வந்து நீங்க எதுவும் வந்து தண்ணி ஆட் பண்ணிடாதீங்க.
நம்ம சேர்த்திருக்க சர்க்கரை வந்து இலகி வரும். இது கரெக்டான பக்குவமா இருக்கும். நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன் பாருங்க. நம்ம தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா சேர்க்கவே கிடையாது. கரெக்டான அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்திருக்கோம். இது வந்து ஒரு 1 hour வந்து நல்லா ஊறி வரட்டுங்க, பிறகு பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 1 hour ஆயிடுச்சு. இப்போ ஓபன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, மாவு வந்து நல்லாவே செட் ஆயிட்டு வந்துடுச்சு. இந்த பதத்துக்கு தான் இருக்கணும், ரொம்ப இலக்கண மாதிரி இருக்கக்கூடாது. ரொம்ப இலக்கண மாதிரி இருந்ததுன்னா நம்மளால வந்து திரட்டி எடுக்க முடியாதுங்க. இப்போ வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து மாவு வேணுமோ, எந்த அளவுக்கு திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம மாவுகளை இது போல ரவுண்ட் ஷேப்புக்கு கொண்டு வந்துருங்க. அப்ப திரட்டி எடுத்துக்கலாம், ஈஸியா இருக்கும். பாருங்க, நான் வந்து ரொட்டி கட்டையை வந்து வச்சுக்கிட்டேன். இப்ப கொஞ்சமா வந்து ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க மாவு வந்து சப்பாத்தி மாவு மாதிரி திரட்டி விட்டுக்கலாங்க. மாவு திரட்டும் போது அன்ஈவனா தான் இருக்கும். பாருங்க, இது போல நான் திரட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து கத்தியில கொஞ்சமா வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. கட் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப பாருங்க, இந்த சைட்ல இருக்கிற எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிட்டு எடுத்துக்கலாங்க. திரும்பவும் நம்ம திரட்டிட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு ஷேப் கொண்டு வரதுக்காக தான் நம்ம திரட்டி இருக்கோம். நான் வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எக்ஸ்ட்ரா இருக்கிற மாவுல நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு திரும்பவும் வந்து திரட்டிட்டு கட் பண்ணிக்கலாங்க. பாருங்க, கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எந்த சைஸுக்கு உங்களுக்கு பிஸ்கெட் வேணுமோ அந்த சைஸுக்கு குட்டி குட்டி பீஸுகளாக வந்து கட் பண்ணி எடுத்துக்குங்க. இல்லை பெரிய பீஸாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரியும் எடுத்துக்குங்க. பாருங்க, நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது போல வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற மாவையும் கட் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல எடுத்து வச்சுக்கோங்க. அப்பதான் எண்ணெயில போடும் போது நமக்கு ஈஸியா இருக்கும். பொரிக்கிறதுக்காக ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு நான் ரீஃபண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிட்டேங்க. கடலை எண்ணெய் நான் சேர்க்கல, ரீஃபண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கிட்டேன். வாசனை இல்லாமல் இருக்கும்போது ரொம்ப டேஸ்டியா இருக்கும் பிஸ்கெட்டு. பாருங்க, இது போல நான் திரட்டி எடுத்துக்கிட்டேன்.
இது ஈஸியான மெத்தட் தாங்க. டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து குயிக் ஆயிடும். மாவு ஊறி வர டைம் தாங்க இது எடுக்கும். இது நம்ம செய்து வச்சுக்கிட்டோம்னா ஒரு 1 வீக் வரைக்கும் கூட நம்ம வச்சிருந்து சாப்பிடலாம். பசங்க கேட்கும் போதும் எடுத்து கொடுக்கலாங்க. ரொம்பவே ஈஸியான பிஸ்கெட் ரெசிபியும் கூட. இப்போ பாத்தீங்கன்னா ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா எண்ணெயை வந்து சூடுபடுத்திக்கிங்க. இப்போ இந்த பிஸ்கெட்டை வந்து நம்ம போடும் போது மீடியமான ஃப்ளேம்ல வச்சு போடணும். இல்லைன்னா டக்குன்னு வந்து மேல் மாவு வந்து கறியிடுங்க. ஒன்னோடு ஒன்று ஒட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இப்ப பாருங்க, நம்ம கடாயில் சேர்த்துட்டோம். அதுவா வந்து எழும்பி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். பாருங்க, மேல எழும்பி வருது. இந்த ஸ்டேஜ்ல வந்து லைட்டா இது போல ஜென்டிலா திருப்பி விட்டுக்குங்க. இது முழுமையா வந்து பிரவுன் கலர்ல வரணும். அது வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, கலர் நல்லா சேஞ்ச் ஆயிட்டு வந்திருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த ஸ்டேஜ்ல நம்ம எடுத்துக்கலாம். எடுக்கும் போது ஒரு 5 நிமிஷத்துக்கு சாஃப்டா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஆறின பிறகு நல்லா வந்து கிறிஸ்பி ஆயிடுங்க பிஸ்கெட்டு. இதே மாதிரி நெக்ஸ்ட் பேட்சையும் நம்ம போட்டுட்டு பார்க்கலாங்க. பாருங்க, பார்க்கும்போது எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு. இப்ப நெக்ஸ்ட் பேட்ச் நம்ம சேர்க்கும் போது ஒரு 2 மினிட்ஸ் வந்து திரும்பவும் மீடியமான ஹீட்ல கொண்டு வந்த பிறகு நம்ம பிஸ்கெட் பீஸுகளை வந்து நம்ம சேர்த்துடலாங்க. பாருங்க, இந்த சூடு அளவு தான் இருக்கணும். ஹை ஃப்ளேம்ல இருக்கக்கூடாது. போட்டுட்டு நம்ம பார்க்கலாங்க.
பாருங்க, சூப்பராக வந்து எல்லா பிஸ்கெட்டும் நம்ம செய்து முடிச்சுக்கிட்டோம். இந்த ஈஸி மெத்தடில் நான் எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நான் இந்த மைதா மாவு பிஸ்கெட்டுன்னு சொல்லுவாங்க, அப்படிலாம் இதுக்கு கலக்கலானும் சொல்லுவாங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த பிஸ்கெட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Thank you my.